வணக்கம். பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கமாஸ் விடுத்துள்ள அவசர அறிவிப்பு. மொத்த வெற்றி வெகு தொலைவில் இருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் தகவல். உக்ரைன் காசாவில் கொடூர தாக்குதல், அமைதி முயற்சிகளை ஏற்படுத்த போப் பிரான்சிஸ் வேண்டுகோள். ரஷ்ய ராணுவத்தில் இந்தியர்களின் விடுதலை, மோடியின் வேண்டுகோளுக்கு புடின் ஒப்புதல். இந்தியா ரஷ்யா உறவு குறித்து அமெரிக்கா கவலை. அரேபியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கமாஸ் முக்கியமான அழைப்பினை விடுத்துள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அரேபியர்கள் மற்றும் முஸ்லிம்களை நாங்கள் அழைக்கின்றோம். அத்துடன் உலக சுதந்திர மக்கள் காசா பகுதியில் உள்ள எமது மக்களுக்கு ஆதரவாக தமது எழுச்சியை புதுப்பிக்க வேண்டும். உலகெங்கிலும் உள்ள அனைத்து நகரங்களிலும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் எதிர்ப்புகளுடன் உடனடியாக வீதிகள் மற்றும் தெருக்களில் ஒன்று கூடுங்கள். காசா பகுதியில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்படுவதை தடுக்க அனைத்து மன்றங்களிலும் அரங்கங்களிலும் எதிர்ப்புகளை தீவிரப்படுத்தி அழுத்தம் கொடுக்கவும் இவ்வாறு கமாஸ் அறிவிப்பு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. சியோனிச பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய சேனல் 7 வெளியிட்டுள்ள தகவல்கள் இஸ்ரேல் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசா பகுதியிலிருந்து காயமடைந்த இராணுவத்தினரின் 37% போர் உளவியல் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 68% இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமிப்பு காசா தாக்குதலில் netanyahu வால் உறுதியளிக்கப்பட்ட மொத்த வெற்றிக்கு வெகு தொலைவில் இருப்பதாக நம்புகின்றார்கள் எனவும் மேலும் 9% பேர் உறுதியாக தெரியவில்லை என்று தெரிவித்துள்ளார். தொடர் போரின் காரணமாக இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் விரக்தியான மனநிலையில் இருப்பதாகவும் தொடர்ச்சியான போரினை அவர்கள் விரும்பவில்லை என்றும் தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. ஆனால் பிரதமர் netanyahu அவ்வாறு அல்லாமல் கமாஸ் அமைப்பினரை முற்றாக அழிக்கும் வரை போர் நிறுத்தம் என்பது நடைபெறும் ஒன்று என கங்கணம் கட்டிக்கொண்டு செயற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் இரு நாடுகளை சேர்ந்து ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இதேபோல் காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தும் போரும் நீடித்து வருகின்றது. இதற்கிடையே உக்ரைன் தலைநகர் கீவில் ஆக்மத்தித் என்ற குழந்தைகள் மருத்துவமனை ஒன்று அமைந்துள்ளது. குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யா திடீரென அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டது. இதற்கு சர்வதேச அளவில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் உக்ரைனில் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மீது தாக்குதல் எதுவும் நடத்தப்படவில்லை என கூறிய ரஷ்யா இதற்கு பொறுப்பேற்க முடியாது என மறுப்பு தெரிவித்தது. இந்த நிலையில் உக்ரைன் மற்றும் காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு போப் பிரான்சிஸ் வேதனை தெரிவித்துள்ளார். அங்கு புதிய அமைதி முயற்சிகளை ஏற்படுத்த வேண்டும் என போப் பிரான்சிஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக வாடிகன் ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியுள்ளதாவது, படுகொலை செய்யப்பட்ட ஒன்றும் அறியாத மக்கள் மற்றும் காயமடைந்த நபர்களுக்கு தன்னுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்வதுடன் நடந்து வரும் மோதல்களுக்கு முடிவு ஏற்படுத்துவதற்கான வலுவான பாதைகள் அடையாளம் காணப்பட வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்கின்றார். அதற்கான நம்பிக்கையையும் தெரிவித்துக் கொள்கின்றார். உக்ரைனில் மரணம் அடைந்தவர்களுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இஸ்ரேல் மற்றும் கமாஸ் அமைப்பினரால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் மற்றும் பாலஸ்தீனியர்கள் விவகாரத்தில் சமரச தீர்வு ஏற்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
உக்ரைனுடனான போரையடுத்து ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இந்தியர்களை விடுவித்து விரைவில் இந்தியாவிற்கு அனுப்ப ரஷ்யா ஒப்புக்கொண்டது. ரஷ்ய ஜனாதிபதி புடினுடனான சந்திப்பில் இந்திய பிரதமர் மோடி இந்த விவகாரத்தை எழுப்பியதன் பின்னணியில் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்ய ராணுவத்தில் 35 தொடக்கம் 50 இந்தியர்கள் பணியாற்றி வருவதாக வெளியுறவு அமைச்சகம் மதிப்பிட்டுள்ளது. ஏற்கனவே 10 பேர் இந்தியா திரும்பியுள்ளதாக வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் தெரிவித்துள்ளார். மறுபுறம் உக்ரைனுடனான மோதலுக்கு ஒரு போர் மண்டலத்தில் தீர்வு காண முடியாது என்றும் வெடிகுண்டுகள் மற்றும் தோட்டாக்களுக்கு இடையிலான சமாதான முயற்சிகள் வெற்றியடையாது என்றும் பிரதமர் மோடி கருத்து தெரிவித்தார். புடினுடனான சந்திப்பின் போது மோடி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். உக்ரைன் தலைநகர் கீவில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியது குறித்து பேசிய மோடி, குழந்தைகள் கொல்லப்பட்டது மிகவும் வேதனையாகவும் மனவேதனை அளிப்பதாகவும் கூறினார். முன்னதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி புடினை மோடி கட்டி தழுவியதற்கு அதிருப்தி தெரிவித்தார். உலகில் மிக பாரிய ஜனநாயகத்தின் தலைவர் உலகின் மிக பாரிய வன்முறை குற்றவாளியை கட்டிப்பிடித்தார் என்று அவர் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்தியா ரஷ்யா இடையிலான 22வது வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி ரஷ்யா சென்றுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே போர் தொடங்கியதற்கு பிறகு மோடி ரஷ்யா சென்றிருப்பது இது முதல் முறையாகும். ரஷ்யாவுடன் இந்தியா நட்புறவு பேணுவதை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்து வரும் சூழலில் மோடியின் இந்த பயணம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் சந்தித்து பேசினர். இந்த பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு சற்று நேரத்துக்கு முன்பாக இந்தியாவிடம் அமெரிக்கா கோரிக்கை ஒன்றை முன்வைத்தது. அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மெத்யூ மில்லர் இதுகுறித்து கூறியதாவது: இந்தியா அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளி நாடு ஆகும். அவர்களுடன் நாங்கள் முழுமையான மற்றும் வெளிப்படையான உரையாடலில் ஈடுபடுகின்றோம். ரஷ்யாவுடனான அவர்களின் உறவை பற்றிய எங்கள் கவலைகளும் இதில் அடங்கும். பிரதமர் விக்டர் ஆர்பன் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்ததைப் போலவே மோடி புதின் சந்திப்பை நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு முக்கியமான நடவடிக்கை என்று நாங்கள் நினைக்கின்றோம். உக்ரைன் போர் தொடர்பான எந்த ஒரு தீர்மானமும் ஐநா சாசனம் மற்றும் உக்ரைனின் இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு ஆகியவற்றை மதிக்கும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை ரஷ்யாவிடம் இந்தியா வலியுறுத்த வேண்டும். நாங்கள் ஏற்கனவே கூறியது போல் ரஷ்யாவுடனான உறவை பற்றிய எங்கள் கவலைகளை இந்தியாவிடம் நேரடியாக தெளிவுபடுத்தினோம். அதை தொடர்ந்து செய்வோம். இவ்வாறு மெத்யூ மில்லர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.